வணக்கம். இன்று அமாவாசையில் சிவபெருமானை பாடி அருளை பெறுவோம். சிவபெருமானே எங்கள் சிவபெருமானே, சிவபெருமானே எங்கள் சிவபெருமானே, சிந்தையிலே குடிகொண்டவனே சிவபெருமானே, உன் சீர்பாத சேவை செய்வோம் சிவபெருமானே. சீக்கிரமாய் வந்திடுவாய் சிவபெருமானே, சீக்கிரமாய் வந்திடுவாய் சிவபெருமானே. சிவபெருமானே எங்கள் சிவபெருமானே, சிந்தையிலே குடிகொண்டவனே சிவபெருமானே. பாம்புதனை கழுத்தில் அணிந்த சிவபெருமானே, சிவபெருமானே, பார்வதியை இடத்தில் வைத்த சிவபெருமானே, பாங்காக நாங்கள் வாழ சிவபெருமானே, நீ பாலமாக அமைந்திடுவாய் சிவபெருமானே. பாங்காக நாங்கள் வாழ சிவபெருமானே, நீ பாலமாக அமைந்திடுவாய் சிவபெருமானே. சிவபெருமானே எங்கள் சிவபெருமானே, சிந்தையிலே குடிகொண்ட சிவபெருமானே. கங்கைதனை தலையில் வைத்த சிவபெருமானே, சிவபெருமானே, கண்ணப்பருக்கு அருள் செய்த சிவபெருமானே, கணபதியை எமக்களித்த சிவபெருமானே, கந்தனையும் சேர்த்தளித்த சிவபெருமானே, கணபதியை எமக்களித்த சிவபெருமானே, கந்தனையும் சேர்த்தளித்த சிவபெருமானே. சிவபெருமானே எங்கள் சிவபெருமானே, சிந்தையிலே குடிகொண்ட சிவபெருமானே. சந்திரனுக்கு அபயமளித்த சிவபெருமானே, சிவபெருமானே, சக்தி சிவன் ஆனவனே சிவபெருமானே, சர்வலோக நாயகனே சிவபெருமானே, சகல பாக்கியம் அளிப்பவனே சிவபெருமானே, சர்வலோக நாயகனே சிவபெருமானே, சகல பாக்கியம் அளிப்பவனே சிவபெருமானே. மண்டையோடு மாலை அணிந்த சிவபெருமானே, மங்காத புகழ் கொண்ட சிவபெருமானே, மண்டையோடு மாலை அணிந்த சிவபெருமானே, சிவபெருமானே, மங்காத புகழ் வாய்ந்த சிவபெருமானே.
மங்களங்கள் தருபவனே சிவபெருமானே, சிவபெருமானே, மக்கள் குறை தீர்ப்பவனே சிவபெருமானே, மக்கள் குறை தீர்ப்பவனே சிவபெருமானே, சிவபெருமானே எங்கள் சிவபெருமானே, சிவபெருமானே எங்கள் சிவபெருமானே, சிந்தையிலே குடிகொண்ட சிவபெருமானே, உன் சீர்பாதம் சரணடைந்தோம் சிவபெருமானே, சிவபெருமானே எங்கள் சிவபெருமானே, சிவபெருமானே எங்கள் சிவபெருமானே. அனைவருக்கும் ஈசனின் அருள் கிட்டட்டும். நன்றி, வணக்கம்.